சிங்கப்பூரின் பழைய பெயர்? விடை டெமாசக். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? விடை வள்ளலார். இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பு எது? விடை மத்திய அரசு. இந்திய மக்கள் வளர்ச்சியில் தமிழகம் எத்தனாவது இடத்தில் உள்ளது? விடை 23வது இடத்தில் உள்ளது. இந்தியாவின் கல்வியறிவில் தமிழகம் எத்தனாவது இடத்தில் உள்ளது? விடை 14வது இடத்தில் உள்ளது. மனித தலையில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை? விடை 22. Mano GK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you so much.